ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மோகனூர் தாங்க போயிட்டுருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் பிளான் பண்ணோம் விநாயகர் கரைக்கிறதுக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வண்டியில் போனால் சேராது, வாமிட் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா நானும் சின்னம்மா, என் ஃப்ரெண்டு மீனா, அப்புறம் பூங்கோதை, அவங்க வீட்டுக்காரர், நாங்கள் அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா டூ வீலர்லேயே போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ நாமக்கல் தாண்டி போயிட்டுருக்கோம். நாமக்கல் பஸ் ஸ்டாப் பக்கமாக போயிட்டுருக்கோம். தாண்டியெல்லாம் போகல. அங்கே பார்த்தீங்கன்னா பூங்கோதை பூங்கோதை வீட்டுக்காரர் முன்னாடி போகிறாரு, நாங்கள் பின்னாடி போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா லைனாக எல்லா வண்டியிலையும் லாரி, டெம்போ, சாரி ஆட்டோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா விநாயகர் எடுத்துச்சு. நல்லா ஆட்டு சவுண்டு, டான்ஸு, மோளம், அவ்வளோ ஒரு சூப்பராக என்ஜாய்மெண்ட்டுங்க. நெடுவாக பார்த்துட்டு வரதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் சின்னவனுக்கு வந்து ட்ரைவ் பண்ண முடியல, கை வலியாக இருந்தது. அதனால் நாங்கள் வண்டி மாற்றி நாங்கள் மூணு பேரை ட்ரைவ் பண்ணிட்டு இருந்தோம். சரி வண்டியில் வந்து ஒன்றா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவள் ரெண்டு டைம் கொஞ்சம் கிராஸ் பண்ணிட்டாளா வண்டி, அதனால் பார்த்திங்கன்னா மறுபடியும் மாற்றிக்கிட்டோம். பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ வண்டி பாருங்கள். நெடுவாக பார்த்திங்கன்னா பிள்ளையார் எடுத்துகிட்டு ஜாலியாக ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. கலர்ஃபுல்லாக அவ்வளோ ஒரு ஆட்டம் பாட்டமாக. first time நானும் மோகனூர் போகிறது, என் ஃப்ரெண்ட்ஸும் கூட ஒன்றா சேர்ந்து நாங்கள் வெளியில் போகிறது இதுதான் first time. அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி போனோம். ரொம்ப சூப்பராக இருந்தது, ஹாப்பியாக இருந்தேன். வண்டியில் போகிறப்ப பார்த்திங்கன்னா அவ எல்லா வண்டியிலையும் பாட்டு சத்தம் தாங்க, பாட்டு, மோளம், டான்ஸு. பாருங்கள் லைனாக பாருங்கள் அங்கே வண்டி நிற்கிது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பிள்ளையார் கரைக்க போகிறாங்க, அப்படியே ட்ரிங்க் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே ட்ரிங்க்ஸ் அடிச்சிருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா போலீஸ்காரர் வந்து நின்று பிடிச்சிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ கும்பல், சூப்பராக இருந்ததுங்க எல்லா விநாயகரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நாங்கள் போய் எப்படி என்ஜாய் பண்ணணும்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் வீட்டிலேருந்தே க பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி தான் கிளம்பணும். ஆக்சுவலாக அது பிளானிங்கே இல்லை, திடீர் பிளானிங். எனக்கு சரி ஓகே இன்றைக்கி இந்த வருஷம் போகலாம் அப்படின்னு ஒரு ஆசை. அதனால் பார்த்திங்கன்னா என் வீட்டுக்காரர் பர்மிஷன் வாங்கிட்டு அப்புறம் இவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு அப்புறம் பன்னெண்டு மணி தான் கிளம்பணும். ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்குள்ளே வீட்டுக்கு வரணும்னு பிளானிங்கில் போகிறோம். பார்க்கலாம். போகிறப்போ ஒரு டீ குடித்தோம். அப்புறம் ரிட்டர்ன் வரப்போ சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. நல்லா சூப்பராக இருக்குங்க. ஆனால் வெயில் தான் பயங்கரமாக அடிச்சது. இருந்தாலும் இந்த வண்டியெல்லாம் பார்த்தா அந்த வெயில் தெரியல, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போனோம்.
பதினாலு கிலோமீட்டர் இருக்கு.
ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம மோகனூர் ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனது பார்த்திங்கன்னா இங்கே பாதி வழியிலே நிறையா வண்டி வந்து நின்றுச்சு. லைனில் நிற்க வச்சுருந்தாங்க. க்ரௌடாக இருந்ததுங்க. போகிறதுக்கு வழியே இல்லை. இருந்தாலும் அப்படியே டூ வீலர் போகிற போக முடியும், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம். அப்படியே போ போகிறப்ப இந்த பசங்கள்லாம் வண்டி இருக்கீங்களா சத்தம் தாங்க பயங்கரமாக. ரொம்ப சூப்பராக என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. இவ்வளோ கும்பலுங்க. நாங்கள் அங்கே போகிறப்ப பார்த்திங்கன்னா மணி ரெண்டு மணி போல் இருக்கும்னு நினைக்கிறேன். டைம் பார்க்கல. பாருங்கள் எவ்வளோ கும்பல்னு. வண்டி லைனாக இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. எங்கேயோ போகுது லைன். ஓகே, நம்ம இந்தாண்ட போனால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா பூங்காத வீட்டுக்காரர் இந்தாண்ட ஒரு வழி இருக்குது, வாங்க நம்ம அந்த வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கூட்டிகிட்டு போனார். நாங்கள் குறுக்கு பூந்து தான் போனோம். இன்னும் செம்ம க்ரௌடு. அங்கே அப்படி பூந்து போயும் உள்ளார விட மாட்டேன், பிள்ளையார் வச்சுருக்கீங்க மட்டும் தான் விடுவோம் அப்படின்னாங்க. நாங்கள் விடுவோமா, எவ்வளோ தூரம் டூ வீலர் ட்ராவல் பண்ணிட்டு வந்து நாங்கள் சந்தில் பூந்து போயிட்டோம்ல. போய் குளிச்சுட்டு மனசார திருப்தியாக குளிச்சுட்டு வந்தோம். குளிக்கிறப்பெல்லாம் ஃபோட்டோ எடுக்க முடியல. பார்த்திங்கன்னா வண்டி இப்போ தான் ஒவ்வொன்றா மூவ் ஆகுது. நாங்கள் அப்படியே பார்த்திங்கன்னா இந்தாண்ட டர்ன் பக்கம் போய் திரும்பிட்டோம். அந்த லைனில் போனோம்னா இன்னும் போக லேட் ஆகும். நம்ம ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே கிளம்பலாம். பார்த்திங்கன்னா வந்துட்டோம். இவ்வளோ கும்பல் பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போய் குளிச்சுட்டு வந்துடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். இப்போ தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா விடுறாங்க. முன்ன வந்து விட மாட்டேன் அப்படின்ட்டாங்க. நாங்கள் இப்போ தான் வந்து நின்றுட்டுருக்கோம். இதுக்கு மேலே குளிக்கணும். ஆக்சுவலாக வந்து நாங்கள் இங்கே நாங்கள் வந்து இந்த வழியாக தான் வந்தோம். அப்போ வந்து நாங்கள் வந்தப்போ விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் கொஞ்சம் சுற்றிட்டு வந்தோம். ஒரு வயலுக்குள்ளே பூந்து வந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு வரோம். Bye, thank you. காற்று நமக்கு நல்லா காயுது.
ஹாய் ஹாய் சொல்லுப்ல. உடனே சொல்லாத, பின்னாடி வரல அவள.
அப்புறம் என்ஜாய் பண்ணியாச்சு. போயிட்டு வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போகிறதுல மணி அஞ்சாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளையார் நல்லா கரைச்சாச்சு.
ஐயோ, பஸ்லேருந்து போடுங்க, பஸ்லேருந்து போடுங்கம்மா. ஆமாம், ப்ளஸ்.